அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நைட்டு சஹருக்கு வந்து சேர்ந்து சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். எனக்கு ரொம்ப நாளாக ஒரு கிரேவிங் இருந்துகிட்டே இருந்தது, பிரியாணி வச்சுட்டு தால்ச்சா வச்சு சாப்பிடணும். அதுவும் என் தங்கச்சி வந்து தால்ச்சா சூப்பராக பண்ணுவாள். சரி வந்து அதை வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கொல்லைக்கு போயிருந்தோம். கண்டிப்பாக தால்ச்சாக்கு மாங்காய் போட்டால் தானே நல்லாயிருக்கும். சரி வந்து பறிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். கொல்லைக்கு போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு 10 மணி இருக்கும், நைட்டு 10 மணி. போய் மாங்காய்லாம் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பலாப்பழம் எப்போ தான் பெருசாகுமோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. பார்க்குற நேரம்லாம் வந்து அதே சைஸில் இருந்துகிட்டே தான் இருக்குது, கொஞ்சம் கூட பெருசாகவே வளரவே மாட்டேங்குது. என் தங்கச்சிட்ட சொல்லியிருந்தேன், அப்படியே வந்து பறித்து சாப்பிட்றாத, இந்த 2 பலாப்பழம் மட்டும் எனக்கு வச்சிரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா அவள் வீடு அங்கே தான் இருக்குது, தண்ணி விடுறது எல்லாமே வந்து அவளோட வேலை தான். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லியிருந்தோம், 2 பலாப்பழம் என்னோடது, என் தங்கச்சி சொல்லியிருந்தா, எங்கள் சாச்சி பொண்ணு இந்த பலாப்பழம் என்னோடது அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒன்று வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் சொல்லிட்டு போங்க, பெருசாகிறதுக்குள்ளார நாங்கள் பிடுங்கி சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வந்து பேசி சிரிச்சுட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ரெண்டே ரெண்டு மாங்காய் மட்டும் பிடுங்கிட்டோம். பிடுங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து ஒரே இலையாக தான் இருக்கும். ஏன்னா கொல்லை ஃபுல்லாகவே மரமாக தான் இருக்கும். மாங்காயெல்லாம் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து அதுக்கப்புறம் வந்து நைட்டு வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் மாமா பசங்க எல்லாருமே வந்து கூப்பிட்ருந்தோம். நாங்கள் ஏதாவது வந்து கூட்டாஞ்சோறு பிளான் பண்ணுறோம் அப்படின்னா அவனுங்களையும் வந்து கூப்பிட்ருவோம். எல்லாருமே ஒன்றா சேர்ந்து உட்காந்து சமைச்சு பேசிட்டு அந்த மாதிரி ஜாலியாக இருக்கும். அன்றைக்கி நைட்டும் அப்படி தான் ஜாலியாகவே போச்சு. ஏதாவது வந்து பிளான் பண்ணுறது என்னவோ நானாக தான் இருப்பேன். ஆனால் எந்த வேலையுமே பார்க்குறதில்ல. எல்லா வேலையுமே வந்து இவங்களே வந்து பார்த்துருவாங்க, என் தங்கச்சிங்களே வந்து பார்த்து கொடுத்துருவாங்க. எனக்கு வீட்டில் சமைக்கிறதுக்கு போர் அடித்தா இந்த மாதிரி தான், வாங்க சேர்ந்து சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள எல்லாரையும் கிளப்பி விட்டுட்டு நான் பேசாமல் உட்காந்து வேடிக்கை பார்ப்பேன். அன்னைக்கு நைட்டு வந்து உட்காந்து வெங்காயம் எல்லாமே உரிச்சிட்டு இருந்தோம். என் பிள்ளைங்க நைட்டு 11 மணி 12 மணிக்கெல்லாம் வந்து ஸ்கிப்பிங் விளையாடிட்டு இருந்தாங்க. பிள்ளைங்க வந்து தூங்கிச்சு, இவங்க மட்டும் பெரியவ மட்டும் உட்காந்து ஸ்கிப்பிங் வந்து விளையாடிட்டு இருந்தா. சரியான இருட்டு, எல்லாருமே வந்து தூங்கிட்டாங்க. நாங்கள் மட்டும் உட்காந்து பேசி சிரிச்சுட்டு ஒரே ஜாலியாக இருந்தது. சரி வந்து ஒரு மணி போல் சமையல் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பைய பைய வந்து ஆரம்பித்தோம். வெங்காயம் வெட்டுற வேலை, தக்காளி வெட்டுற வேலை ரெண்டுமே வந்து என் தங்கச்சிங்க தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் சும்மா உட்காந்து பேசிகிட்டே இருந்தோம்.
ஃபைனலாக வந்து வெங்காயம் ஃபுல்லாகவே வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. தயிர் வெங்காயம், அடுத்து பார்த்திங்கன்னா தால்ச்சா சாரி கறி குழம்புக்கு, அடுத்து வந்து நெய் சோறுக்கு எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சாச்சு. இந்த குட்டி தக்காளி நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க நம்மளோட சேனலில். இது எப்படிடா வந்து நான் காலி பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். நல்ல வேளை இன்றைக்கி வந்து அதுக்கு வாய்ப்பு கிடச்சது. இது ஃபுல்லாகவே வந்து கட் பண்ணிட்டோம். எல்லா தக்காளியுமே வந்து கட் பண்ணியாச்சு. இது இருந்துகிட்டே இருக்குது, முடியவே மாட்டேங்குது. கீழே போடவும் மனசே வரல. சரி, எனக்கு எப்படியாச்சும் வந்து காலி பண்ணிடலான்னு சொல்லி மொத்தமாக வந்து கட் பண்ணியாச்சு. எங்கள் மாமா பையன் சொன்னால், இந்த தோட்டத்து தக்காளி ரொம்ப புளிக்கும்ல, கொஞ்சமாக போடுங்களேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான். நாங்கள் மொத்தமாக இருக்கட்டும்டான்னு சொல்லி மொத்தமாக வந்து கட் பண்ணி வச்சுட்டோம். எங்கள் ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஃபேமிலி. அதாவது அம்மா சைடு வந்து பெரிய ஃபேமிலி, அத்தா சைடு வந்து ரொம்ப குட்டி ஃபேமிலி. எங்கள் அத்தா அடுத்து வந்து ரெண்டே ரெண்டு மாமி, அவங்க ரெண்டு பேரும் வேறு ஊரில் இருக்காங்க. அவங்களோட ஒரு அக்கா பையன்தான் வந்து நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். எங்கள் அம்மாவோட ஃபேமிலி வந்து ரொம்ப பெருசு. 4 மாமா, அடுத்து ஒரு பெரியம்மா இருக்காங்க, 2 சாச்சி இருக்காங்க, எங்கள் அம்மா இருக்காங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா ஊருக்குள்ளே தான் இருக்காங்க. அதனால் எல்லாருமே ஏதாவது விசேஷமாக இருக்கட்டும், இந்த மாதிரி மொத்தமாக ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னா ஒன்றாவே சேர்ந்துக்குவோம். ரொம்ப ஜாலியாக இருக்கும். எல்லாருக்கும் வந்து கல்யாணம் ஆயிருச்சு. இன்னும் வந்து சின்ன சின்ன பசங்க இருப்பானுங்கல்ல, மாமா பசங்க, அப்புறம் வந்து மாமாவோட பொண்ணுங்க, இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து மொத்தமாக வந்து சமைப்போம். இன்றைக்கி வந்து மாமா பசங்க மட்டும்தான் வந்திருந்தானுங்க. எல்லாருமே சேர்ந்து வந்து சமைக்கும் போது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. மாமா பையன் சொன்னால், நானே வந்து இன்றைக்கி கிரேவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். சரி நல்லதாக போச்சு, நமக்கு வந்து ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் கட் பண்ணி மட்டும் கொடுத்தோம். கட் பண்ணி தங்கச்சியை தான் கொடுத்தாளுங்க, எல்லாமே கொடுத்தாச்சு. தாளிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்கள் சைடு வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் தேங்காய் எண்ணெயில் தான் வந்து சமைப்போம். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தேங்காய் மரம் இருக்கிறதால தேங்காய் மரத்துலேருந்தே எங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து கிடச்சிரும். தேங்காய் எண்ணெய் தான் வந்து சமைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணோம். சரி சமைச்சிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி நான் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். செம்ம இருட்டு. நைட்டு பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 1:30 மணி போல் வந்து ஸ்டார்ட் பண்ணோம் சமைக்கிறதுக்கு. அது வரைக்கும் உக்காந்து அரட்டை அடிச்சுட்டு அந்த மாதிரி தான் இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து கிரேவி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். லாஸ்ட்டாக வந்து சோறு பண்ணால் தான் நல்லா சுட சுட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து லேட்டாக வந்து சோறு சமைக்கலான்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கிரேவி தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். நம்ம சமைக்கிறதுக்கும் பசங்க சமைக்கிறதுக்கும் நல்லாவே வித்தியாசம் இருக்கும். நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். நிறைய காரத்தை அள்ளி போட்டுட்டு அவங்க வந்து பண்ணுவானுங்க, நல்லாயிருக்கும். அன்றைக்கி நல்லா தான் இருந்தது. என் தங்கச்சி போய் பசிக்குதுன்னு சொல்லிட்டு வாழைப்பழமும் மோரும் கலக்கி கொண்டு வந்தா. அடிப்பாவி நடு சாமத்துக்குள்ளே மோரான்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் குடிக்கலை. அவள் மட்டும் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு மோர் கலக்கிட்டு வந்து குடிச்சிக்கிட்டு இருந்தா. நாங்கள் வந்து வாழைப்பழம் மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு நான் உட்காந்துட்டு இருந்தோம். நல்லா ஜாலியாக இருந்தது. அன்றைக்கி பொழுது போனதே தெரியல. கடகடான்னு வந்து கிரேவியுமே வந்து வச்சாச்சு.
நான் வந்து காய்கறி எல்லாமே வந்து கொடுத்துருந்தேன். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய் எல்லாமே கொடுத்துட்டு தால்ச்சா மட்டும் பண்ணிடல அப்படின்னு சொல்லியிருந்தேன். சொல்லிவிட்டு கொஞ்ச நேரம் வந்து தூங்கிட்டேன். தூங்கி முழிச்சு பார்த்தா வந்து 4 மணி ஆயிடுச்சு. சோறெல்லாம் ரெடி பண்ணி எழுப்பி விட்டாங்க, சாப்பிட எந்திரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் வீடியோவே எடுக்கலையே, ஏண்டி என்னை எழுப்பி விடலன்னு கேட்டேன். நாங்கள் எழுப்புனோம், நீ எந்திரிக்கவே இல்லை, நல்லா தூங்கிட்டு இருந்த, அதனால் நாங்களே சமைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அப்போ தால்ச்சான்னு தான் ஃபஸ்ட்டு வந்து கேட்டேன். தால்ச்சாலாம் வைக்க டைம் இல்லை, இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம், கிரேவி வச்சு மட்டும் சாப்பிட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டாளுங்க. அடி பாவிங்களா, வீடியோ கூட எடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கவலையாக இருந்தது. சரி, ஃபைனலாக வந்து சாப்பிட உக்காந்துட்டோம். கிரேவி வந்து வச்சுருந்தோம். அடுத்து வந்து தயிர் வெங்காயம், அடுத்து வந்து சோறு வச்சுருந்தோம். நல்லா சுட சுட நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது. பிள்ளைங்களையும் எழுப்பி விட்டுட்டு அவங்களுக்குமே வந்து சாப்பாடு வச்சாச்சு. சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்களுமே வந்து சாப்பிட்டுட்டோம். அவ்வளோதான், நல்லபடியாக வந்து சஹர் முடிச்சாச்சு. சஹர் முடிச்சுட்டு அப்படியே போய் தூங்கிட்டோன்னா எந்திரிக்கவே முடியாது. அதனால் சுபெல்லாம் தொழுது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தூங்க போனோம். இது வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை சஹருக்கு. விடிஞ்சால் வந்து ஞாயிற்றுக்கிழமை. என் தங்கச்சி தான் வந்து சொல்லியிருந்தா, நம்ம வந்து திங்கக்கிழமை வச்சா நாங்கள் காலேஜ் போகணும், அதனால் தூக்கம் தூக்கமாக வரும் நைட்டெல்லாம் முழிக்கிறதுனால, அதனால் வந்து சனிக்கிழமை வச்சுக்கலாம், அப்போ தான் நைட்டெல்லாம் முழிச்சிட்டு ஞாயிற்றுக்கிழமை நல்லா தூங்குறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தா. அதனால தான் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த வேலை பண்ணிட்டோம். ரொம்பவே ஜாலியாக இருந்தது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி வந்து சேர்ந்து சமைச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.